இந்த கருப்பனின் சத்திய வாக்கை பலிக்கும் நேரத்தை குறித்துவிட்டுத்தான் வந்திருக்கின்றேன். இந்த அப்பனை மீறி எதுவும் நடக்காது என்று அறிந்துவிட்ட போதிலும் எதற்காக நீ மனம் தளறுகிறாய்? நீ நேசித்த உறவானவரிடமிருந்து நீ உனக்கான வெற்றி செய்தியை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். அவரின் முடிவில் அவர் தெளிவாக இருக்கின்றாய். உன்னுடைய முடிவை நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் தருணத்திலே உனக்கு ஏற்ற சூழ்நிலை தான் வருமோ வராதோ என்று கண் கலங்கி கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அந்த விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. இந்த கருப்பன் நான் இருக்க நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இந்த கருப்பன் நான் இருக்க நீ ஏன் கலக்கமடைந்து கொண்டிருக்கின்றாய்? உன் முடிவை நான் அவரிடம் சொல்லிவிட்டேன். இனி எடுத்துக்கொள்கின்ற காரியத்தில் இதுதான் நடக்கும் என்று நான் உனக்கு நம்பிக்கையோடு சொல்வதற்கு வந்திருக்கும் போது என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று நினைக்க வேண்டாம். நீ நேசித்த உறவு உன் முடிவில் இங்கு உறுதியாகத்தான் இருக்கின்றார். நீதான் அவர் நம்மை எப்படி நினைத்து கொள்வாரோ ஏது நினைத்து கொள்வாரோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். அத்தனை வலியும் கஷ்டத்தை தாண்டி உன் வெற்றிக்கான பாதையை நான் தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நல்லதாகவும் நன்மையானதாகவும் தான் நடக்கப் போகிறது. மனம் வருந்தாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற வலியை நான் புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் தான் இனி என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்று நான் ஓடோடி வந்து இருக்கின்றேன். இதோ உன் சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறப்போகிறது. உன் வெற்றிக்கான தருணம் உன்னை நோக்கி வந்து விட்டது. நீ எதிர்பார்த்த அந்த விஷயம் இப்பொழுது உன்னை யாரென்று நிரூபிக்கத்தான் வந்திருக்கின்றது. நீ தேவையில்லாத சில பேரிடம்தானே உன்னை நிரூபித்து கொண்டே இருந்தாய். இனி அத்தனை பேரையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை இந்த கருப்பன் உனக்கு உருவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். மனதில் தெள்ள தெளிவான ஒரு விஷயத்தை மட்டும் கையில் எடுத்துக்கொள். அதில் உறுதியாக தெளிவாக இரு. பின்னோக்கி சென்றுவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இரு. அப்படியே அதை மீறி சென்றாலும் என்னை வழிநடத்த என் அப்பன் என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை நீ உணர்ந்து கொள். உனக்கான மனதில் என்ன நினைக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட போதும் நான் இனி அமைதி கொள்ளப் போவதே இல்லை. என் தங்கமே, உன்னை ஒவ்வொரு நிலையாக நான் கண்காணித்து கொண்டுதானே இருக்கின்றேன். என் பார்வையிலிருந்து நீ தப்பித்து கொள்ள முடியாது என்று தெரிந்துவிட்ட பிறகும் எதற்காக தங்க பிள்ளையே அழுதும் புலம்பிக் கொண்டும் இருக்கின்றாய்? உன் சூழ்நிலைகள் இப்படியே இருக்குமோ, உன் கஷ்டங்கள் இப்படியே நிலையாகி விடுமோ என்றுதானே யார் சொன்னது? இதோ நீ நேசித்த உறவே உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக காத்திருக்கின்றார். அவர் செய்ததுதான் தவறு என்று மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் நெருங்கிவிட்டார். அதன் பிறகும் நீ எதற்காக நீ மனம் கலங்குகின்றாய்? நாம் தான் தப்பு செய்து விட்டோமோ, நான் தான் தவறு இழைத்து விட்டதோ என்று நீ எண்ண வேண்டாம். மன்னிப்பு என்பது பொதுவான ஒன்றுதான். ஆனால் எதிர்பார்க்கும் இடத்திலிருந்து வந்துவிட்டால் மனம் அலைப்பறித்து கொண்டாடும் அல்லவா? அப்படி ஒரு கொண்டாட்டத்தை நான் உனக்கு தரப்போகிறேன் என் பிள்ளையே. தவறு யாரிடத்தில் இருந்தாலும் இந்த கருப்பன் அதை பார்த்துவிட்டு அமைதி கொள்வதில்லை என்று தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒருவரின் மூலம் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். வெற்றியை கொண்டாடுவதற்கு நீ தயாராக இருக்கும்போது நீ எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடிதான் நினைக்க விஷயத்தை நான் நடத்தி காட்டப் போகிறேன். நீ என்னிடம் உத்தரவை பிறப்பித்து விட்டாய். எப்படி தெரியுமா? இந்த விஷயம் இப்படித்தான், இந்த நேரத்தில்தான், இந்த இடத்தில்தான் நடக்க வேண்டும் அப்பனே கருப்பனே என்று என்னிடம் சொல்லிக் கொள்ளும் போது உன் வெற்றியை நான் தராமல் இருப்பேனா? ஏனென்றால் என் பிள்ளைகள் உண்மையாகவும் உறுதியாகவும் என்னை மட்டுமே நம்பி வந்து விட்டார்கள். இனி உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையும் கஷ்டத்தையும் தாண்டி உனக்கான சந்தோஷத்தின் பயணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கும் போது உன் மனதின் கவலைகளை பற்றி கலக்கம் அடையாதே. கனவுகளை எல்லாம் நிஜமாக்க வருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நீ யோசித்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். கவலைகளும் வரத்தான் செய்யும், கஷ்டங்களும் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கஷ்டத்தையும் கவலையும் தாண்டி யார் ஒருவர் துணிச்சலான முடிவை எடுத்து என்னிடத்தில் என் கரம் பற்றுகிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறார்கள். நீ இந்த கருப்பனின் பிள்ளை என்றுதான் நிரூபித்து விட்டாயே. உன் மனதில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் காயங்கள் இருந்தாலும் என் கருப்பனை தாண்டி எனக்கு எதுவும் நடக்காது, என் ஐயனை தாண்டி எனக்கு எதுவும் நடக்காது என்று சொல்லிவிட்ட போதிலும் உனக்கான பயணத்தை நான் தராமல் இருப்பேனாம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நடத்தி வைப்பது எல்லாம் இந்த கருப்பன் என்றே உணர்ந்து கொள். உனக்கான வெற்றியை தருவதற்கு என்னை தவிர இங்கு யாரால் உணர்ந்து கொள்ள முடியும்? உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் உனக்கு வெற்றியின் பக்கத்தில் அழைத்து செல்வதற்குத்தான் நல்லதொரு அனுபவத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். இனியும் மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று நீயாக தவறுதலாக கணக்கு போடாதே.
யார் ஒருவர் உன்னை சுற்றி வந்து உனக்கான பயணத்தில் நான் இருக்கின்றேன் என்று சொன்னாலும் அந்த இடத்தில் நீ விழிப்பாக இரு. இவர் நமக்கானவரா என்று சுதாகரித்துக்கொள். என் பிள்ளை எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ்வதற்குத்தான் நல்ல நிலையை உருவாக்கி கொள்வேன். ஆனால் அதையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் உருவெடுத்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்பதில் நீ உன் மனதளவில் நினைத்து கொள்ளாதே. என் தங்கமே, இந்த விஷயம் இப்படி நடக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகும் என் கட்டளையை மீற இங்கு யாருக்கும் உரிமை கிடையாது. யார் தடுத்தாலும் சரி, உனக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து செய்ய வேண்டிய விஷயத்திலிருந்து நான் மீறப்போவதே கிடையாது. நிச்சயம் அடுத்தது என்ன நடக்க வேண்டுமோ அது தானாகவே நடக்கும் தருணத்தை குறித்து விட்டேன். இனி வருகின்ற விஷயமும் வருகின்ற வேலையும் உனக்கு நல்லதையும் நம்பிக்கை தரும் கட்டத்தையும் நோக்கி கொண்டு இருக்கும்போது உனக்கு நான் நிச்சயமாக வெற்றியை மட்டும்தான் தருவேன். எந்த ஒரு செயலுக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ அந்த செயலில் எதிர்பார்த்த வெற்றியை மட்டுமல்ல, உனக்கான பொக்கிஷத்தின் பலனையும் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த கருப்பனால் தீர்மானிக்கப்பட்ட பிறகு மறுபரிசீலனை எதுவுமே கிடையாது. சந்தோஷத்தின் வாயில் கதவை தட்டி விட்டாய். இனி உனக்கு கவலை இல்லை என் தங்க பிள்ளையே. மாற்றங்களை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதொரு தீர்வை காணப் போகிறார்கள். மனதிற்குள் வருத்தத்தையும் அழுகையும் வைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த வருத்தத்தையும் அழுகையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை நெருங்கிவிட்டாய். இனி நீ நினைத்தது தான் நினைத்தபடி தான் இங்கு நடக்கப் போகிறது. வருகின்ற சோதனையை தாண்டி சரித்திரத்தை படைக்க நேர காலம் வந்துவிட்டது. நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் விதைத்து கொண்டு இருக்கின்றேன். அதையும் அறுவடை செய்யும் காலம் வந்துவிட்டது. கனவிலும் நினைத்து பார்த்திராத ஒருவர் உனக்கு வெற்றி செய்தி தான் தரப்போகிறார். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.